வணக்கம், இது ஆதிதமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதிதமிழச்சி. தூங்கும் முன் ஐந்து நிமிடம் இதை பார்த்தால் உங்கள் வாழ்க்கையில் அதிசயங்கள் நடக்கும். ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரத்தை இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். நமக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு செயல்களுக்கும் அடிப்படையாக திகழ்வது நம்மிடமும் நம்மை சுற்றியும் இருக்கக்கூடிய ஆற்றல் தான். நம்மிடம் நேர்மறை ஆற்றல்கள் அதிகமாக இருந்தால் தீமையே நடந்தாலும் அதில் நமக்கு நன்மை கிடைக்கும். அதைப்போல் நம் வீட்டில் நேர்மறை ஆற்றல்கள் அதிகமாக இருந்தால் தீய சக்திகள் எதுவும் உள்ளே வராது. எதிர்மறை ஆற்றலை நீக்கவும் நேர்மறை ஆற்றலை அதிகரிப்பதற்கும் எண்ணற்ற வழிபாட்டு முறைகளும் பூஜை முறைகளும் இருக்கு. அதை போல எண்ணற்ற தாந்திரீக பரிகாரங்களும் இருக்கு. இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிமையான தாந்திரீக பரிகாரத்தை தொடர்ந்து இருபத்தி ஓரு நாட்கள் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி நீங்க செஞ்சீங்க அப்படின்னா உங்களிடமும் உங்கள் வீட்டிலும் உள்ள எதிர்மறை ஆற்றல்களை நீக்கி நேர்மறை ஆற்றலுமானது அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பை உண்டாக்கி கொடுக்கும். ஒரு விஷயத்த நம்ம பார்க்கும்போது நம்ம மனமும் நமது உடலும் நமது மூளையும் சக்தி பெறும். தொடர்ந்து ஒரு விஷயத்தை பார்க்கும்போது, அதாவது தாந்திரிக விஷயத்த சொல்றேன், தாந்திரிக விஷயத்தை நம்ம செய்யும் போதோ பார்க்கும் போதோ ஒரு கட்டத்திற்கு மேல நம்மளுடைய மூளையும் நம்மளுடைய மன வலிமையும் ரொம்ப அதிகமாகும்னு சொல்லப்படுது. இப்ப நீங்க டிஸ்பிளேல பாக்குறது சக்கரங்கள் அப்படிங்கிறதுக்கே சக்கரவர்த்தி அப்படின்னு அழைக்கப்படக்கூடியது ஸ்ரீ சக்கரம். இந்த ஸ்ரீ சக்கரத்தோட முக்கியமான ஆற்றல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை தெய்வ ஆற்றலையும் அந்த இடத்துக்கு கொண்டு வந்துரும். அதனாலதான் நீங்க எந்த தெய்வத்தை இஷ்ட தெய்வமா வழிபட்டாலும் வீட்டுல ஸ்ரீ சக்கரம் வச்சு அதுக்கு மேல அந்த தெய்வத்தை வைங்கன்னு சொல்லுவாங்க. கோவில்லையே பாத்தீங்கன்னா சிலைகள் இருக்கு இல்லையா, அந்த சிலைகளுக்கு அடியில முதல்ல ஸ்ரீ சக்கரத்தை பதிச்சுட்டு அதன் பிறகுதான் சிலையை வைப்பாங்க. மகாமேருன்னு சொல்லுவாங்க, ஸ்ரீ சக்கரம்னு சொல்லுவாங்க. இதை எந்திரமாகவும் இது வழிபடுறாங்க, எண்களாகவும் வழிபடுறாங்க. இதை பார்க்கும் போது கிடைக்கக்கூடிய சக்தி அபரிதமான சக்தி. இதை தொடர்ந்து பார்த்து ஒரு பயிற்சியா எடுத்தவங்களுக்கு தெரியும். நாம மட்டுமல்லங்க, வெளிநாட்டவரும் இதை ஒரு பயிற்சியா கொடுக்கறாங்க. இந்த பயிற்சியை தொடர்ந்து எடுக்கும் போது இதை நீங்க உற்று பார்க்கும் போது தெரியும். உற்று நீங்க பார்த்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஞாபகத்திறன் அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஏதாவது ஒரு விஷயம் உங்க மனசை போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கு அப்படின்னா அதுக்கு ஒரு தீர்வு அதை நீங்க பார்த்து முடிச்ச உடனே உங்க சிந்தனையில தென்படும்.
இப்ப யாருக்காவது ஒரு கடன் விஷயம் பதில் சொல்லணும், அல்லது அந்த கடன் அடைக்கிறதுக்கு ஒரு வழி உண்டாகணும், அதை நீங்க யோசிச்சுக்கிட்டே அதை பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னா ஒரு கட்டத்துல என்ன விஷயங்கிறத மறந்துடுவீங்க. உங்க எண்ணம் ஃபுல்லா அந்த சக்கரத்துக்குள்ள போக ஆரம்பிச்சிடும். நீங்க உத்து பார்த்துக்கிட்டே இருங்களேன், ஆட்டோமேட்டிக்கா அந்த சக்கரத்துக்குள்ளேயே உங்க கண்ணு உங்களை அறியாம குனிஞ்சு போய்கிட்டே இருப்பீங்க. அவ்வாறு போகும்போது உங்க எண்ணமும் உடலும் உள்ளமும் தூய்மை பெற்று வாழ்க்கையில நீங்க அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு தேவையான அத்தனை ஆற்றலையும் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும். இப்ப நான் சொன்ன இந்த விஷயத்தை இருபத்தி ஓரு நாள் தொடர்ந்து செஞ்சு பாருங்க. உங்களுக்குள்ள ஆற்றல் பெருகுவதை உங்களால நிச்சயமாக உணர முடியும். வாராஹி தேவி வழிபாடு செய்யறவங்க மட்டுமல்லங்க, நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் இந்த விஷயத்தை செஞ்சு பாருங்க. ஏன்னா இந்த சேனலை பொறுத்தப்பட்டிலும் நான் வாராஹி தேவி வழிபாடு செய்பவர்கள் செய்ய வேண்டிய ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லிட்டு இருக்கிறேன். அப்ப வாராஹி தேவி வழிபாடு செய்யறவங்க தான் செய்யணுமா, மற்றவர்கள் செய்யக்கூடாதா அப்படின்னா அப்படியெல்லாம் கிடையாது. நீங்க எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் சரி, எந்த மதத்தினராக இருந்தாலும் சரி, இந்த விஷயத்தை செஞ்சு பாருங்க. உங்களுக்குள் மாற்றம் உண்டாகுவதை கண்கூடாக உங்களால உணர முடியும். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கேன். தினம்தோறும் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க திட்டமிட்டு இருக்கிறோம். தினமும் ஒருவருக்காவது உணவளிக்க நீங்கள் விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.